அரக்கோணத்தில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு இலவச கணினி பயிற்சி மையம் துவக்க விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு Victory Youth Association Chennai Pintex Technology சார்பில் இலவச கணினி பயிற்சி மையம் துவக்க விழா நேற்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு விக்டரி யூத் அசோசியேஷன் நிறுவனர் வில்சன் தலைமை தாங்கினார். அம்பேத்கர் மக்கள் முன்னணி செயலாளர் மோகன் நிர்மலா முன்னிலை வகித்தார். விக்டரி யூத் அசோசியேஷன் தலைவர் சதீஷ்குமார் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக அரக்கோணம் அரசு தொழில்துறை பயிற்சி நிறுவன முதல்வர் சித்ரா கலந்து கொண்டு கணினி மையத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து சென்னை பின்டெக்ஸ் டெக்னாலஜி இயக்குநர் சப்னம் சந்தோஷ் கணினி மற்றும் பெண்கள் முன்னேற்றம் குறித்து சிறப்புரையாற்றினார். கணினி பயிற்சி ஒரு வருட காலம் மற்றும் மாதம் மாதம் MS office பயிற்சி நடைபெறும். எனவே மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயனடைய கேட்டுக் கொண்டுள்ளனர். இதில் இன்பராஜ், அப்புசாமி, சந்துரு, சீனிவாசன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். முடிவில் சங்க செயலாளர் டேவிட் வில்லியம்ஸ் நன்றி கூறினார். நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை சங்க தலைவர் சதீஷ்குமார் செய்திருந்தார்.
நீங்க அந்த லாஸ்ட்
அவர் தான் செயலாளர்.
அப்படி இல்லை, பேக்ரவுண்ட் அதுவும் தெரியும்.
சந்துரு, வெளியே ஸ்வீட்ஸ் இருக்கு, லட்டு எடுத்துக்கோ.
நவீன இந்த காலத்தில், இனி வரும் காலத்தில் வந்து not only படிக்கிறவங்க, படிக்கிற ஸ்டூடெண்ட்டு, வேலைக்கு போகிறவங்க மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் கூட கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். ஏன்னா நீங்கள் பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதோ இல்லை, நீங்கள் ஒரு அட்லீஸ்ட் இப்போ உங்கள் பசங்களே வேலை வாய்ப்புகள் நாளைக்கு நல்லா படித்து ஒரு ஃபாரினில் போய் வேலைக்கு போகலாம். ஸோ அந்த மாதிரி போகும்போது ஒரு உங்கள் ஃபாரினில் இருக்கிற ஒரு பையனுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பணும், திடீர்னு எல்லாமே ஒர்க் பண்ணல, ஒரு மெயில் அனுப்பணும் அப்படின்னா, ஃபோன் ஒர்க் பண்ணலை, அந்த மாதிரி நேரத்தில் சுச்சுவேஷன்லலாம் ஒரு மெயில் அனுப்பணும்னா, ஸோ அந்த பேசிக் நாலேஜ் கம்ப்யூட்டர் இருக்கும். ஸோ இந்த பேசிக் நாலேஜ் கம்ப்யூட்டர் தான் இப்போ உங்களுக்கு பேசிக் கோர்ஸ் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பின்டாக் கம்பெனியில் வந்து இவ்வளோ பெரிய இது பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் இதை பார்க்கும்போது.
என்ன இருக்காங்க, என்ன இருக்கான்னு அதை பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்கூல்ஸ் விட இது சூப்பர்னு சொல்லலாம். எனக்கு போகிறப்போ அவ்வளோ அவங்க டிஸ்கஸ் பண்ணுறப்போ, ஒரு டெமாண்ட் பண்ணுறப்போ, ஒரு இன்ஸ்ட்ரக்ட்ஸ் ஃபேக்கல்ட்டிஸ் எல்லாம் அட்டகாசமாக அவங்க எனக்கு புரியுற மாதிரி ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் கொடுத்தாங்க. அதனால் ஐடிஐக்கு நான் நன்றி சொல்ல ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, விக்டரி அசோசியேஷன் சார்பாக அவங்க கம்ப்யூட்டர் ட்ரைனிங் சென்டர் ஓப்பன் பண்ண வந்திருக்காங்க. அவரோட வந்து தந்திருக்கோம் DO madam Nirmala madam, Pintex director Santhosh, நிறுவனர்.
மோகன் ஐயா அவர்கள், செக்ரட்டரி டேவிட் வில்லியம்ஸ் மற்றும் ரிப்போர்ட்டர்ஸ், வந்திருக்கும் பெனிஃபிஷரிஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸ்.